தெரிந்தவர்க்கும் ஆலாத்தி, தென்பழனி ஆண்டவர்க்கும் ஆலாத்தி, பாலிலையும் ஆலாத்தி, பழத்திலையும் ஆலாத்தி, பார்த்தவர்க்கும் ஆலாத்தி, பழனி ஆண்டவர்க்கும் ஆலாத்தி. இந்திந்த மாப்பிள்ளைக்கு என்னென்ன தெரியாது, முக்காலி போட்டா கூட உட்கார தெரியாது, ரெட்டை வேஷ்டிய சொங்குட்டு கட்ட தெரியாது, கிளிமூக்கு வெத்தலைய கிள்ளி போட தெரியாது, மாலி மேல நின்னு எங்கால் இளம்பொடிய மைத்த ஒணத்தையில மைத்த அழக கண்டு மயங்குனாரு மாப்பிள்ளை. கோட்டை மேல நின்னு எங்கால் இளம்பொடிய கோந்தா ஒணத்தையில கோந்தா அழக கண்டு குலுங்குனாரு மாப்பிள்ளை. கல்லோடு கல்லறிய கடலுச்சர தானறிய இந்த அழகு மாப்பிள்ளைக்கு கடலுச்சர எங்கு சிக்கும், முத்தோடு முத்தறிய முத்துச்சரம் தானறிய இந்த அழகு மாப்பிள்ளைக்கு முத்துச்சரம் எங்கு சிக்கும். ஆலாத்தி ஆலாத்தி வெள்ளினால ஆலாத்தி வச்சிடுங்க 5 லட்சம் வைக்க தகுந்தாலும் வெளியே விடமாட்டோம் வீதியிலேயே நிறுத்திடுவோம். ஆலாத்தி ஆலாத்தி தங்கத்தால ஆலாத்தி தந்துடுங்கள் 5 லட்சம் தார தகுந்தாலும் தடத்திலேயே நிறுத்திடுவோம். பெரிய நோட்டா ரோஸ் கலர் நோட்டு வைங்க. வாங்க வாங்க.
பணத்தை தகுந்த பாட்டு இல்ல.
700 ரூபா ஒத்தப்படி தானே சாமி. ரெண்டு நோட்டு தானே வச்சிருக்காங்க, மூணு நோட்டு என்ன?
பாட்டு பத்தாது, பாட்டு சொன்னா தான் பணம் வைக்கணும்.
பாட்டெல்லாம் சொல்லியாச்சு, இதுக்கு மேல எவ்வளோ படிச்சது.
உங்களுக்கு கொங்குநாட்டு ஆரத்தி சாங் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். Tata, bye, see you.